Koo Koo T V.
கிராமத்துல சுரேஷ் அப்புறம் ஹரிலால்னு பேர் கொண்ட ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க. அவங்க ரெண்டு பேரோட வீடும் எதிர்க்க எதிர்க்க இருந்தது. ஹரிலால் தன்னோட எதிர் வீட்டுல இருக்கிற சுரேஷை விட பெரிய பணக்காரர். சுரேஷ் ஒரு வயலுக்கு சொந்தக்காரர். அதுவே ஹரிலாலுக்கு நிறைய வயல்கள் இருந்தது. ஹரிலாலோட மனைவி விமலா அப்புறம் அவருடைய இருபது வயசு பொண்ணு ருக்மணி ஹரிலால்னால ரொம்ப சந்தோஷத்தோட வாழ்ந்து வந்தாங்க.
விமலா, சீக்கிரமா போய் எனக்கு ஒரு கப் டீ எடுத்துட்டு வா. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான வேலையா வெளியே போகணும்.
இன்னைக்கு இவ்வளவு காலையில அப்படி என்னங்க முக்கியமான வேலை வந்துடுச்சு? காலங்காத்தால டிஃபன் கூட சாப்பிடாம ஒரு கிளாஸ் டீ மட்டும் போதும்னு சொல்றீங்க.
உனக்கே தெரியும்ல விமலா, இப்போல்லாம் நம்ம வயல்ல வேலை ரொம்பவே அதிகமாக இருக்கு. நம்ம இந்த வருஷம் ரெண்டு மடங்கு அறுவடை பண்ணியே ஆகணும். அதனால தான் நான் நம்ம வயல்லே இருக்க வேண்டியதாக இருக்கு.
இன்னும் எவ்வளோதாங்க நீங்க உழைப்பீங்க? கொஞ்சம் உங்களையும் நீங்க கவனிச்சுக்கோங்க. உங்க உடம்புலையும் கொஞ்சம் நீங்க கவனத்தை செலுத்தணும்ல. நீங்க இப்படி இந்த அளவுக்கு உழைச்சிங்கன்னா உங்க உடல் நலத்துல கவனத்தை நீங்க செலுத்த மாட்டீங்க. அப்புறம் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுங்க.
விமலா, நான் ஒன்றும் எனக்காக கஷ்டப்படல, நம்ம கிராமத்தில் இருக்கிற ஏழைங்களுக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு வேளை ரொட்டி சாப்பிட்றதுக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே.
எனக்கு தெரியுங்க, நீங்க சம்பாதிக்கிற பணத்துல அதிகப்படியான பணத்தை ஏழைங்களுக்கு தானம் பண்ணிடுறீங்க.
நம்ம கிராமத்தில் ஜுக்கி ஐயாவோட பொண்ணுக்கு இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் இருக்கு. முந்தா நேத்து ஜுக்கி ஐயா என்கிட்ட வந்திருந்தாரு, என்கிட்ட உதவி கேட்கறதுக்கு.
ஆனா நீங்க யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா என்ன?
நீ கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். ஒருவேளை நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யலைன்னா என்னால் எப்படி மற்றவங்களுக்கு உதவி பண்ண முடியும்?
இப்படி சொல்லிட்டு ஹரிலால் தன்னோட வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு.
எப்படி இருக்கீங்க ஜுக்கி ஐயா? எல்லாம் நல்லபடியாக தானே போகுது? எல்லாம் கடவுளோட அருள் தான் ஹரிலால். எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் நம்ம தலைவர்கிட்ட உங்கள் பொண்ணோட கல்யாணத்தை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஹரிலால் சொன்னதை கேட்டதும் ஜுகியா சித்தப்பா கொஞ்சம் மிரண்டு போயிட்டாரு.
நீ ரொம்பவே சரியா சொல்கிற ஹரிலால். ஜுக்கி ஐயா என்ன சொல்லிட்டு இருந்தார்னா, இப்போல்லாம் அவரோட குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் கூட சரியாவே இல்லையாம். அது மட்டும் இல்லாமல் அவர் பொண்ணோட கல்யாணம் சீக்கிரத்தில் இருக்கு. அவருக்கு உதவிகள் தேவைப்படுது. இந்த கிராமத்தோட தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு உதவி பண்ணுறது என்னோட கடமை தானே. நீங்கள் எப்படி ஜுக்கி ஐயாவுக்கு உதவி பண்ண முடியும் தலைவரே? அதெல்லாம் சுலபமான காரியம்தான். நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் கொஞ்சம் கொஞ்சமாக தானம் பண்ணாங்கன்னா ஜுக்கியாவோட பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடத்த முடியும்ல. அதுக்கு எந்த அவசியமும் இல்லை தலைவரே. நான் ஜுக்கி ஐயாவோட பொண்ணோட கல்யாணத்துக்காக அஞ்சு லட்ச ரூபாய் தானம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன்.
ஹரிலால் சொன்னதை கேட்டுட்டு தலைவரோட கண்கள்ல ஹரிலாலை நினைச்சு ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிச்சிடுச்சு.
எனக்கு உன் மேலே இந்த நம்பிக்கை இருந்துச்சு ஹரிலால். உன்னை விட ஒரு வள்ளலை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. ஏன்னா இவ்வளோ பணம் கொடுத்து உதவிய யார் யாருக்கு பண்ணுவாங்க? ஆனால் நான் ஜுகி ஐயா உங்கள் கூட நின்று பேசுகிறத பார்த்தோன்னே பயந்துட்டேன். ஏன்னா நான் இவருக்கு வாக்கு கொடுத்துருந்தேனே, இவரோட பொண்ணோட கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நான் உதவி பண்ணுறேன்னு இவருக்கு வாக்கு கொடுத்துருந்தேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுப்பா. ஆனால் எனக்கு நீ எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்வேன்னு நான் என்னோட கனவுல கூட நினச்சி பார்க்கவே இல்லை.
ஹரிலாலும் ஜுகியா சித்தப்பாவும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. தலைவர் புறப்பட்டுட்டு இருந்தாரு. அப்பதான் கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆளு சீதாராம் தலைவர்கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
என்ன எப்படி இருக்கீங்க தலைவரே?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சீதாராம். ஆனால் நீ எங்கே இவ்வளோ அவசரமாக எங்கேருந்தோ வந்துக்கிட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட என்னன்னு சொல்கிறது, என் பொண்டாட்டியோட கால் சிகிச்சைக்காக நான் நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டேன். இருந்தாலும் அவளோட காலில் சுத்தமாக குணமாகவே இல்லை. டாக்டர் அவள் காலில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாரு. நான் அதை யோசிச்சுக்கிட்டே தான் ஹரிலாலை போய் பார்க்கலான்னு போயிட்டுருக்கேன். இந்த கிராமத்தில் ஹரிலால் மட்டும்தானே கண்ணை மூடிக்கிட்டு நம்ம கேட்குற உதவிகளெல்லாம் செய்வார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ இப்போ ஹரிலால் கிட்ட போகாத. அதுக்கு பதிலாக அவனோட பக்கத்து வீட்டுக்காரன் சுரேஷை நீ போய் பாரு. அவனை பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்ல மனுஷன மாதிரி தான் தெரியறான். அவன் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்வான்.
ஆனால் நான் ஹரிலால் கிட்ட போகிறத நீங்கள் எதுக்காக தடுத்துட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் உன்னை தடுக்கலை சீதாராம். விஷயம் என்னன்னா, ஹரிலால் இப்போதான் ஜுக்கி ஐயாவோட பொண்ணோட கல்யாணத்துக்காக அஞ்சு லட்சம் ரூபாய் தானம் கொடுக்கறதுக்கு இப்போதான் தயாரானான். பாவம், அவனுக்கு நம்ம அதிகமாக தொல்லை கொடுக்க கூடாதுல்ல.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான் தலைவரே.
இப்படி சொல்லிட்டு சீதாராம் சுரேஷோட வீட்டுக்கு அவரை பார்க்க போனாரு. அப்பதான் சுரேஷ் தன்னோட மனைவி கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு.
சீதாராம் அண்ணே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஓகே தானே? உங்களோட முகம் எதுக்காக இவ்வளோ கவலையா இருக்கு?
உன்கிட்ட நான் என்னன்னு சொல்கிறது சுரேஷ், நான் கொஞ்சம் உதவிகளை கேட்கலான்னு ஹரிலால் கிட்ட தான் போய்கிட்டு இருந்தேன். வர வழியில தான் தலைவர் என்ன சொன்னாருன்னா, ஏற்கனவே ஹரிலால் ஜுக்கி ஐயாவோட பொண்ணு கல்யாணத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தானம் கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருந்தாராம். அதனால தான் அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு உதவி பண்ணுவீங்கன்னு சொன்னார்.
ஆ ஆ கண்டிப்பா. உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
உங்களுக்கே தெரியும்ல, என்னோட மனைவியோட காலில் அடிபட்டிருந்ததுனால நான் நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டேன். நான் இப்போது தெருவுக்கு வந்துட்டேன். டாக்டரு இப்போ என்னோட பொண்டாட்டி காலில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அதுக்காக எனக்கு இப்போ ரொம்பவே அர்ஜென்ட்டாக பத்தாயிரம் ரூபாய் வேணும்.
சீதாராம் சொன்னதை கேட்டு சுரேஷ் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் அவரு தன்னோட மனைவியை பார்த்தாரு. உங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை அவருக்கு செய்யுங்க. ஹரிலால மாதிரி நீங்களும் அவருக்கு பெரிய அளவுல உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. சுரேஷ் ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து சீதாராம் கையில கொடுத்தாரு.
என்னை மன்னிச்சிடுங்க சீதாராமன், என்னால் இப்போ இவ்வளோ மட்டும்தான் உதவி பண்ண முடியும்.
வெறும் ஆயிரம் ரூபாய் தானா?
சீதாராமன், நான் ஹரிலால் மாதிரி ரொம்ப பெரிய பணக்காரன் கிடையாது. உண்மை என்னன்னா நான் ரொம்ப ஏழையும் கிடையாது. ஆனால் நான் என்னோட குடும்பத்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்ல. என்னோட பொண்ணு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளோட ஃபீஸை கட்டுறதுக்கு எனக்கு பணம் தேவைப்படும்ல. அது மட்டும் இல்லாமல் மனுஷங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு நிறையவே செலவுகள்லாம் இருக்கும்ல. அதனால உங்களுக்கு என்னால் இதோட அதிகமாக உதவி பண்ண முடியாது.
சீதாராம் முகத்துல சோகத்தோட அங்கிருந்து போயிட்டாரு. போற வழியில அவரு கிராமத்து தலைவரை பார்த்தாரு.
அட, என்ன விஷயம் சீதாராம், உன்னோட முகம் எதுக்காக இவ்வளோ சோகமாக இருக்கு?
அட நான் என்னன்னு சொல்கிறது தலைவரே, நீங்கள் சொன்னதுனால நான் சுரேஷை போய் பார்க்கலான்னு போனேன். நானும் உங்களை மாதிரியே முழுசாக நம்பிக்கிட்டு இருந்தேன். சுரேஷ் எனக்கு முழுசாக உதவி பண்ணுவான்னு நினச்சேன். ஆனால் அவன் என்னடானா என்கிட்ட வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்து அனுப்பிட்டான்.
எனக்கு சுரேஷை நினச்சா கவலையாக தான் இருக்கு. ஆனால் அவனோட பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கானே, அவன் தானம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமும் யோசிக்க மாட்டான். ஆனால் இந்த கஞ்ச பிசினார் இருக்கானே சுரேஷு, இதனால தான் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட பணம் அதிகமாக சேரவே மாட்டேங்குது. நீ இப்போ ஹரிலால் கிட்டேயே போ. ஹரிலாலால் ஜுக்கியாவுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் தானம் கொடுக்க முடியும்னா அவனால் உனக்கு கண்டிப்பாக கொஞ்சம் காசை கொடுத்து உதவி பண்ண முடியும்.
இங்க சுரேஷோட மனைவி சுரேஷ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நேத்து நகரத்துல இருந்து அனாதை ஆசிரமத்துல இருந்து ஆட்கள் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஹரிலால் அனாதை ஆசிரமத்துக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கான செக்கு கொடுத்தாராம்.
நீ அதில் எவ்வளோ ரூபாய் டொனேஷன் பண்ண?
நீங்க எனக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போனீங்க இல்லையா, நான் அந்த ஐநூறு ரூபாய அவங்களுக்கு நன்கொடையா எழுதிட்டேன்.
அப்போது அனாதை ஆசிரமத்தில் இருக்கவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க வேற என்ன சொல்லுவாங்க, முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா அவங்க மூஞ்சிக்கு எதிராக எதுவும் சொல்லல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நமக்கு பின்னாடி அவங்க நம்மளை பத்தி ஏதாவது தப்பா தான் பேசிட்டு போயிருப்பாங்க.
இப்போ இருக்கிற மனுஷங்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. அவங்க கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? எந்த மனுஷனாலையாவது அவங்க சம்பாதிக்கிறதை விட அதிகமாக தானம் கொடுக்க முடியுமான்னு யோசிக்க வேண்டாம் அவங்க? நானே கஷ்டப்பட்டு உழைக்கிற காசுல என்னோட வீட்டு செலவு போக மீதி பணத்தை தானே நான் தானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஹரிலாலை பற்றி பேசணும்னா அவர்கிட்ட ஒரு நிலம் கிடையாது, நிறைய நிலங்கள்லாம் இருக்கு. அவர் அவரோட தன வருமானத்தை வச்சு ஒரு லட்ச ரூபா கூட தானம் பண்ணலாம். அப்போ கூட அவருக்கு எந்த பிரச்சனையுமே வராதே. அது மட்டும் இல்லாமல் ஹரிலால் எங்கெல்லாம் தானம் பண்ணுறாரோ அதெல்லாம் அவர் பெருமைக்காக தான் பண்ணிட்டு இருக்காரு.
நீங்க சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு புரியலைங்க.
எனக்கு ஹரிலால பல வருஷங்களாக தெரியும். அவர் எல்லாருக்கும் தானம் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் நல்ல மனசால கிடையாது. அவர் அவரோட நல்லதுக்காகவும் அவரோட பெருமைக்காகவும் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி தானம் பண்ணுறதுனால கடவுள்கிட்ட ஆசீர்வாதம்லாம் கிடைக்காது. அவர் கிராமத்து ஜனங்க கிட்ட இருந்து நல்ல பேர் வாங்கணும்னு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் மனசால நல்ல மனுஷன்லாம் கிடையாது.
இதே போல சில மாசங்கள் கடந்து போச்சு. ஹரிலாலோட பேரு பல இடங்கள்ல பிரபலமாக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம அவர் தானம் செய்யற விஷயங்கள் நியூஸ் பேப்பர்ல கூட வர ஆரம்பிச்சது. ஆனா உண்மை என்னன்னா, ஹரிலால் எங்கெல்லாம் தானம் பண்றாரோ அங்கெல்லாம் அவரோட பேரு பிரபலமாகணும். அது மட்டும் இல்லாம ஜனங்க அவரை பாராட்டணும்னு செய்யறாரு.
அப்புறம் பாவம் சுரேஷ் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணத்துல அவரால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தானம் பண்றாரு. இருந்தாலும் மக்கள் சுரேஷை ஏதாவது தப்பு தப்பா பேசுவாங்க. அப்புறம் ஹரிலால பாராட்டி பேசுறதுல அவங்க சோர்வடைகிறதே இல்லை. ஒரு நாள் ஹரிலால் தன்னோட வயல்ல நின்றுட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய வேலைக்காரன் பள்ளி வந்து அங்க சொன்னாரு.
சொல்லியே ஆகணும் ஹரிலால் ஐயா, உங்களோட பேர் தானம் பண்ணுறதுக்காக எல்லா ஊர்லேயும் ஃபேமஸ் ஆயிடுச்சே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தானம் கொடுக்குற விஷயம் எல்லாம் டிவிலையும் நியூஸ் பேப்பரில் கூட வர ஆரம்பிச்சிருச்சு.
நான் இதைத்தானே எதிர்பார்த்தேன் பள்ளி.
ஆ ஆ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியவே இல்லையே.
டேய் முட்டாள், நீ என்ன நினைச்ச? நான் யார் யாருக்கோ தானம் பண்ணிட்டு இருக்கனே, அதெல்லாம் என் மனசார பண்றேனா? ஏ, என்னால் முடிஞ்சதுன்னா நான் இந்த பிச்சைக்காரங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கவே மாட்டேன். ஆனால் தானம் கொடுக்க வேண்டியது எனக்கு கட்டாயம். நான் என்னோட இந்த கட்டாயத்தை எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டேன். நான் ஒரு உண்மையான வியாபாரி.
நீங்கள் எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க முதலாளி? நீங்கள் பேசுகிற எதுவுமே எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது.
முட்டாள் பல்லி, எனக்கு என்னோட வயல்களில் வருஷம் முழுக்க நிறைய வருமானம் வந்துட்டுருக்கு. எனக்கு வர இந்த வருமானம் சிட்டியில் பிஸ்னஸ் பண்ணுற பெரிய பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு கூட வர்றது கிடையாது. ஆனால் இப்படி இருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் என்னோட வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைட்லேருந்து யாரும் வந்ததே கிடையாது. ஆனால் நான் இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ்னு ஒன்று கட்டினதே கிடையாது.
நீங்கள் ரொம்ப சரியாக சொல்கிறீங்க முதலாளி. இந்த விஷயத்தை பற்றி நான் இது வரைக்கும் யோசிச்சதே இல்லையே.
டேய் முட்டாள் பல்லி, நான் எனக்கு வர வருமானத்தில் ஒரு சின்ன பங்கை எடுத்து தான் ஏழைகளுக்கு தானம் பண்ணுறேன். அப்புறம் நியூஸ் பேப்பர்லையும் டிவிலையும் கூட நானே தான் கொஞ்சம் காசு கொடுத்து எனக்கு நானே விளம்பரம் பண்ணிக்கிட்டேன். அப்போதானே என்னோட இமேஜ் ஜனங்க மத்தியில் நல்லவனா தெரியும். அப்புறம் என்னோட வீட்டுக்கு எப்போவும் இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்கவே கூடாது.
முதலாளி, ஒரு வேளை வருங்காலத்தில் உங்களோட வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடுச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க?
எப்பவும் அது நடக்காது. ஒருவேளை அப்படி நடந்தா இந்த கிராமத்து ஆளுங்க வர்ற இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸை சும்மா விடவே மாட்டாங்க, அடித்து துரத்திடுவாங்க.
பல்லி தான் சேட்டோட இந்த ரூபத்தை இப்பதான் முதல் தடவையா பார்க்கறாரு. அவர் விருப்பப்பட்டாலும் தன்னோட சேட்கிட்ட எதுவும் சொல்ல முடியல. ஆனா அவரோட பார்வையில ஹரிலால் தானம் கொடுக்கிற ஒரு நல்ல மனுஷனா தெரியல. பல்லியோட பார்வையில ஹரிலால் ஒரு கபடதாரியா தான் தெரிஞ்சது. இதே மாதிரி காலம் கடந்துகிட்டே இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஹரிலாலோட பொண்ணு ருக்மணியோட உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஹரிலால் தன்னோட பொண்ணை அதே கிராமத்தை சேர்ந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த ஹாஸ்பிட்டல்ல கட்டுறதுக்கு அவரு நிறைய தானம் பண்ணியிருந்தாரு. ஆனா இதெல்லாம் வெறும் பார்வைக்காக தான்.
டாக்டர், என்னோட பொண்ணை குணமாக்கிடுங்க. அவ திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. நீங்கள் கவலைப்படாதீங்க ஹரிலால் சார், உங்களோட மனசு இந்த கிராமத்தில் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கூட உங்களால் தானே கட்டப்பட்டு முடிவடைஞ்சது. நான் முழு முயற்சி எடுக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு டாக்டர் ருக்மணிக்கு சில டெஸ்ட்டுகளை பண்ணாரு. டெஸ்ட் ரிப்போர்ட்ஸை பார்த்ததுக்கு அப்புறமா டாக்டரோட முகத்துல ஒரு பெரிய குழப்பமே ஏற்பட்டுச்சு.
என்னாச்சு டாக்டர் சார்? எல்லாமே சரியாக தானே இருக்கு? ஹரிலால் சார், உங்களோட பொண்ணுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அந்த இன்ஃபெக்ஷன் குணமாயிடும். ஆனால் அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிளட்டை சேஞ்ச் பண்ண வேண்டியது அவசியம். ஆனால் உங்கள் பொண்ணோட பிளட் குரூப் எல்லாரை விட ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் அதை கொடுக்க ரெடியாக இருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி என் பொண்ணு பிளட் குரூப்பில் இருக்கிற பிளட்டை எப்படியாச்சும் வாங்கிடுங்க. ஹரிலால் சார், உங்கள் பொண்ணோட பிளட் குரூப் இருக்குல்ல, அந்த பிளட்டு சிட்டியில் எங்கேயுமே கிடையாது. நான் எல்லா இடத்துலையும் ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட பிளட் குரூப்பையும் நான் ஃபைலில் எழுதி வச்சுருக்கேன். கிராமத்தில் இருக்கிற யாரோட பிளட் கூட உங்களோட பொண்ணுக்கு சுத்தமாக சூட்டாகவே கிடையாது. ஒருவேளை இதுதான் விஷயம்னா நீங்கள் என்னோட உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் எடுத்துக்கோங்க, என் பொண்ணை குணமாக்கிடுங்க. I am sorry, ஆனால் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. கிராமத்தில் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கார். அவருக்கு தான் இது வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் போனதே கிடையாது. இது வரைக்கும் அவர் ஹாஸ்பிட்டலுக்கும் போனது கிடையாது. அந்த மனுஷனோட பிளட் குரூப் உங்கள் பொண்ணோட சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்கிட்ட சொல்லுங்க, அந்த மனுஷன் யாரு? சுரேஷ்.
ஹரிலால் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சுரேஷை பார்க்கறதுக்காக ஓடினாரு. ஹரிலால் பயந்து ஓடி வரதை பார்த்துட்டு சுரேஷ் ஹரிலால் கிட்ட கேட்டாரு.
என்னாச்சு ஹரிலால் சார், நீங்கள் எதுக்காக இவ்வளோ பயந்து போயிருக்கீங்க?
ஹரிலால் அழுதுகிட்டே சுரேஷ் கிட்ட விஷயங்களை சொன்னாரு.
எனக்கு உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரியும் ஹரிலால் சார். எனக்கு இந்த விஷயமும் தெரியும். நீங்கள் ஜனங்களுக்கு எவ்வளோலாம் தானம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்கள் நல்லதுக்காக தான் பண்ணுறீங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களை மாதிரி கிடையாது. ஒருவேளை என்னோட பிளட் குரூப் உங்கள் பொண்ணு பிளட்டோட மேட்ச் ஆச்சுன்னா அப்போ நான் என் உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ரத்தத்தை வரைக்கும் உங்கள் பொண்ணுக்காக தர தயாராக இருக்கேன்.
இப்படி சொல்லிட்டு சுரேஷ் ஹரிலால் கூட டாக்டர் பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. டாக்டர் சுரேஷோட பிளட் குரூப்பை பார்த்த உடனே அவர் ரொம்ப சந்தோஷத்தோட ஹரிலாலை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
உங்களுக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இவரோட பிளட் குரூப்பும் அப்புறம் உங்கள் பொண்ணோட பிளட் குரூப்பும் ஒரே குரூப் தான். ஆனால் நம்ம ரெண்டு பாட்டிலை விட அதிக ரத்தத்தை எடுக்கவே முடியாது. ஆனால் உங்களோட பொண்ணுக்காக நமக்கு மூணு பாட்டில் தேவைப்படுது. ஒரு பிரச்சனையும் இல்லை டாக்டர் சார். நீங்கள் என்னோட உடம்புல இருந்து மூணு பாட்டில் ரத்தத்தை எடுத்துக்கோங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா உயிரும் மரணமும் கடவுள்கிட்ட தானே இருக்குது. அப்புறம் நான் பண்ண தானம் எல்லாமே என்னோட உண்மையான மனசோட தான் நான் பண்ணேன். எனக்கு எதுவுமே ஆகாது.
சுரேஷ் சொன்ன உடனே டாக்டரும் ரெடி ஆயிட்டாரு. சில மணி நேரம் கழிச்சு ஹரிலாலோட பொண்ணு குணமாகி எழுந்து நின்னா. அப்புறம் சுரேஷுக்கும் எதுவும் ஆகல. அவர் ரொம்ப ஆரோக்கியமா தான் இருந்தாரு.
இன்னைக்கு நீ எனக்கு ஒரு விஷயத்தை உணர்த்திட்ட சுரேஷ். உண்மையான தானம்னா என்னன்னு புரிய வச்சுட்ட. நான் என்னோட நல்லதுக்காகவோ என்னை புகழணுங்கிறதுக்காகவும் ஜனங்க எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நீ இன்னைக்கு பண்ண இந்த தானத்தை தான் உண்மையான தானம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையான மனசோட செய்கிற தானத்துல தான் உண்மையான சந்தோஷம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த நாளைக்கு அப்புறமா ஹரிலால் திருந்திட்டாரு. அப்புறம் அவர் அரசாங்கத்துக்கு டாக்ஸ் கட்டவும் ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் டாக்ஸ்ல இருந்து எவ்வளோ பணத்தை சேகரிச்சாரோ அவர் எல்லா பணத்தையும் அரசாங்கத்துக்கிட்ட கட்டிட்டாரு. அப்புறம் இப்ப ஹரிலால் உண்மையான மனசோட தான் எல்லாருக்கும் தானம் செய்ய ஆரம்பிச்சாரு.
Koo Koo T V.